கோவை சுகுணாபி பள்ளியில் நடைபெற்ற அடுத்த தலைமுறை அறிவியல் கண்காட்சி கோவை காலப்பட்டி சாலையில் உள்ள சுகுணாபி பள்ளியில் நடைபெற்ற பிரதர்ஷியான் கண்காட்சியில் மாணவ மாணவிகள் கணிதம் அறிவியல் புவியியல் என பல்வேறு துறை சார்ந்த படைப்புகளை காட்சிப்படுத்தியுள்ளனர் கோவை காலப்பட்டி பகுதியில் உள்ள சுகுணா பள்ளியில் பிரதர்ஷியான் என்னும் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரையிலான மாணவ மாணவிகளுக்கு நடைபெற்ற இதில் மாணவர்களின் அறிவியல் கணிதம் புவியியல் உள்ளிட்ட படைப்புகள் வைக்கப்பட்டிருந்தன முன்னதாக கண்காட்சியின் துவக்க விழா சுகுணா கல்விக் குழுமங்களின் தலைவர் லட்சுமி நாராயணசாமி தலைமை தாங்கினார் சுகுணா பி பள்ளியின் தாளர் சுகுணா முன்னிலை வகித்தார் விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக இந்திய கடற்படையின் சிஎஸ்ஆர் எஸ் ஆர் இயக்குனர் கமாடர் சோமசுந்தரம் சிற்றா இயக்குனர் பிரகாஷ் வாசுதேவன் ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தனர் விழாவில் சாந்தினி அனீஷ்குமார் சுகுணா பி பள்ளியின் சீனியர் முதல்வர் மார்டின் மற்றும் முதல்வர் பூவண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டனர் கண்காட்சியில் பள்ளி மாணவர்கள் தங்களுடைய அறிவியல் படைப்புகளை காட்சிப்படுத்தி செய்முறை விளக்கம் அளித்தனர் தற்போதைய விஞ்ஞான உலகில் அறிவியலின் முக்கியத்துவம் எவ்வாறு உள்ளது என்பதை பறைசாற்றும் விதமாக நடைபெற்ற இந்த அறிவியல் கண்காட்சியில் மாணவ மாணவிகள் தங்கள் கண்டுபிடித்த ஏராளமான படைப்புகளை காட்சிக்காக வைத்து அதற்கு செயல்முறை விளக்கமும் அளித்தனர் குறிப்பாக அடுத்த தலைமுறை தொழில்நுட்பமான செயற்கை நுண்ணறிவு தகவல் தொடர்பு ரோபோடிக் தொழில்நுட்பங்கள் அடங்கிய விவசாயம் மருத்துவம் மற்றும் நீர் மேலாண்மை உள்ளிட்ட படைப்புகளை பார்வையாளர்களை வெகுவாக கவனம் ஈர்த்தன I am very happy to be here to inaugurate this uh, centenary building on account of our beloved founder of uh, Sibuna Group, uh, Mr. Uh, Ramaswamy uh, noida uh, You know, uh, we completed the centenary year in 2022, and uh, we are here uh, with this uh, great man behind, the man who shaped this Coimbatore into a technological hub. Uh, started from very humble beginning and picked up the nuances of uh, business uh, from Chennai. Came back here, uh, started his uh, initial venture with uh, pumps and motor to help the agricultural field of Tamil Nadu and uh, grow on to become one of the best industrial magnets in this Coimbatore. On his name, uh, inaugurating this uh, centenary building, I am very, very privileged and proud to be here. When we talk about uh, the founder uh, of Subna Group, he has not only entered into uh, just a uh, share business, with ethical way, he has uh, contributed building this Coimbatore, this industry. And very few of you may be aware, uh, the founder has been conferred with Government of India Award of Saman Award, that is Rashiya Saman Award for ethically doing business and paying the tax, the highest... Taxpayer in this country for consecutive three years. That shows the ethical way in which he has built up this industry and handed over to the, the successors here. The mamas here uh, along with the sir, they are uh, doing this business in a fantastic way. The charitable trust, it has been started by the founder, has grown to become almost eight institutions: Suguna Kalyanamandabam, as well as the function hall. In addition to that, one the medical facility and the dental facility, what it has been created, it is serving to the uh, public of uh, Coimbatore as well as for the people of this country. I wish the foundation and the group to grow from strength to strength and come up with the flying colors to keep this flag of Coimbatore flying high and the business community as well as the entrepreneurs of uh, this Coimbatore still yes. venturing into the new field and coming up with the flying colors. Thank you and uh, Jahen. காலை வணக்கத்தை கொள்கிறேன் இன்று ஒரு முக்கியமான நாள் எங்கள் பள்ளிக்கூடத்தில் இன்று ரெண்டு முக்கியமான நிகழ்ச்சிகள் நடக்கின்றன ஒன்று புதிய கட்டிடம் என்று திறக்கப்பட்டுள்ளது இந்த கட்டிடம் எங்கள் பள்ளி மாணவர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இதில் வந்து லெபார்டரி கிளாஸ் ரூம்ஸ் கிளாஸ் ரூம்ஸ் ஆஃப் ஹையர் சைஸஸ் அப்டின் பில்ட் அது மாற்றும் இல்லாமல் இன்றைக்கி வந்து எக்ஸ்போ திறப்பு விழா நடக்குது எக்ஸ்போ மூணு நாள் நடக்கும் போது காலை ஒம்பதரை மணிலேருந்து கா சாய ஈவினிங் நாலு மணி வரைக்கும் இந்த எக்ஸ்போவில் வந்து எல்லா குழந்தைகளும் அவங்களோட திறன் திறமையை காளிக்காட்டியிருக்கிறாங்க அவங்க நிறையா செய்திருக்காங்க ஒர்க் ஹார்ட் ஃபார் தி லாஸ்ட் ஆல்மோஸ்ட் த்ரீ வீக்ஸ் அதனால் இந்த எக்ஸிபிட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா வந்திருக்கு இதில் ஆன எல்லா டீச்சர்ஸ் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க கைட்ஸ் எல்லாத்துக்கும் எங்கள் நன்றிகளை தெரிவித்துக்கொள்கிறோம் அதை துவக்கி வைக்க கமோடர் பாலசுந்தரம் அவர்கள் இங்கே கோயம்புத்தூருக்கு நிறைய செய்திருக்காரு அவர் டிஃபென்ஸ் இன்குபேஷன் சென்டர் டிஃபென்ஸ் எம்எஸ்எம்இ யூனிட்ஸ்களுக்கு வந்து அந்த டிஃபென்ஸ் ப்ராடக்ட்ஸ் செய்து கொடுக்க ரொம்ப துணையாக இருந்திருக்காரு அவர் ஹி ஹஸ் பீன் அ கைட் டு ஆல் ஆஃப் தெம் இஸ் ஏ டெவலப்டு லாட் ஆஃப் இண்டஸ்ட்ரியல் ப்ராடக்ட்ஸ் ஃபார் தி டிஃபென்ஸ் இன் கோயம்புத்தூர் அவர் இங்கே வந்ததுக்கு எங்களுக்கு எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி தெரிகிறது அடுத்தது திரு பிரகாஷ் வாசுதேவன் அவர்கள் டாக்டர் வாசுதேவன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறாரு எக்ஸ்போ துவக்கி வைக்க இவர் வந்து சிற்றாவில் டைரக்டராக இருக்கார் உங்களுக்கு எல்லாம் தெரியும் இவர் வந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப பண்ணிட்டுருக்காரு கோயம்புத்தூர் டெக்ஸ்டைல் குரோத்துக்கு இவர் ஒரு முக்கிய காரணம் அவர் இங்கே வந்ததுக்கு எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி தருகிறது இந்த இதில் எக்ஸ்போவில் குழந்தைகள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க அதில் இன்னும் எப்படி நல்லா பண்ணலாங்கிறது அவர் பார்த்து கடைசியில் சொல்லுவார் நன்றி